ரவி ஒரு சிறுவன். அவன் எப்போதும் நண்பர்களின் புதிய பைக்குகள், கம்ப்யூட்டர்கள், பொம்மைகள் பார்த்து மனம் வருந்துவான். என்னிடம் எதுவும் அழகாக இல்லை என்று எண்ணினான். ஒரு நாள் பள்ளியில் உணவு விழா நடந்தது. ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் செய்த உணவை கொண்டு வர வேண்டும். ரவி மனம் உடைந்தபடி அம்மாவிடம் சொன்னான், என்ன கொண்டு போகலாம்? அம்மா சிரித்து, நம்ம வீட்டு கரண்டி உப்புமா போதுமா என்றார். ரவி முகம் சுளித்தான். ஆனால் அம்மா அன்போடு செய்த உப்புமாவில் சிறிது கருவேப்பிலை, வறுத்த நெய் வாசனை, சின்ன பாதம் எல்லாம் கலந்து இருந்தது. அடுத்த நாள் பள்ளியில் ஆசிரியர் அந்த உப்புமாவை சுவைத்ததும் ஆச்சரியப்பட்டார். இது மிகவும் சுவையாக இருக்கிறது என்று கூறினார். நண்பர்களும் கேட்டு சாப்பிட்டனர். ரவி வெட்கத்தோடு சிரித்தான். அன்று அவன் உணர்ந்தான், அம்மாவின் கையில் வரும் அன்பே உண்மையான அற்புதம். விலையுயர்ந்தது அல்ல, இதயத்திலிருந்து வரும் அன்புதான் மதிப்பு.